வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
முழுநேர RSS பிரச்சாரகராக தனது அரசியல் வாழ்வை துவக்கியவர் பிரதமர் narendra modi. பொதுவாக RSS அமைப்பை பொறுத்தவரை முழுநேர பிரச்சாரகர்களாக இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்வதில்லை. தங்களது குடும்ப வாழ்வை முற்றிலுமாக துறந்து முழுமையான பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு தங்கள் வாழ்வை முற்றிலுமாக RSS அமைப்பிற்கே அர்ப்பணித்து செயல்பட்டு வருவார்கள். அந்த வகையில் narendra modiயும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே பிரம்மச்சரிய வாழ்வை வாழ்ந்து வருபவர் என்றுதான் பலரும் நினைத்து வந்த நிலையில் 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் modi போட்டியிட்ட போது தனது தேர்தல் அஃபிடவிட்டில் தனக்கு திருமணம் ஆகிவிட்டது என்றும் தனது மனைவியின் பெயர் ஜசோதாபென் என்றும் குறிப்பிட்டது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பலரும் அறியாத narendra modiயின் திருமணம் பற்றியும் அவரது இல்லற வாழ்வு குறித்தும் சுருக்கமாக பார்ப்போம். narendra modiயின் 13 வயதிலேயே அவருக்கும் அவர்களது modi சமுதாயத்தை சேர்ந்த நெருங்கிய உறவினரின் பெண்ணான ஜசோதாபென் சிமன்லால் modiக்கும் பெரியோர்களால் திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. பின்னர் modiக்கு 18 வயது ஆனதும் 1968ஆம் ஆண்டு அவருக்கும் 17 வயதான ஜசோதா பெண்ணுக்கும் modiயின் சொந்த ஊரான மெகசானா மாவட்டத்தில் உள்ள வாட் நகரில் பெரியவர்கள் முன்னிலையில் எளிமையான முறையில் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பின் 3 மாத காலம் மனைவியுடன் தங்களது பூர்வீக வீட்டிலேயே வசித்த modi ஒரு கட்டத்தில் தான் சன்னியாசியாக விரும்பவே குடும்ப உறுப்பினர்களிடம் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியேறியவர் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் இந்தியா முழுக்க பல்வேறு பகுதிகளிலும் சுற்றி திரிந்து பல்வேறு இந்து மத பெரியவர்களை சந்தித்து அவர்களிடம் ஆன்மீகம் குறித்து பரவலாக உபன்யாசங்கள் பலவும் கேட்டறிந்தார். பின்னர் 3 ஆண்டுகள் கழித்து வீட்டிற்கு வந்தவர் தான் RSSஇல் முழுநேர பிரச்சாரகராக பணியாற்றப் போவதாக குடும்ப உறுப்பினர்களிடம் உறுதியுடன் தெரிவித்தார். மேலும் 7ஆம் வகுப்பு மட்டுமே படித்த மனைவி ஜசோதா பெண்ணிடம் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி மேற்கொண்டு படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதையடுத்து படிப்பை தொடர்ந்த ஜசோதா பென் பள்ளி இறுதி படிப்பில் தேர்ச்சி அடைந்து டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸில் சேர்ந்து தேர்ச்சி பெற்றார். அதன் பிறகு 2 முறை மட்டுமே modiயை சந்தித்துள்ளார் ஜசோதா பென். தனது மாமியாரும் modiயின் தாயாருமான ஹீராபாயுடன் சென்று வாட் நகர் RSS சாகாவில் modiயை சந்தித்த போது அவரின் கையில் காயம் இருப்பதைக் கண்டு மருத்துவ உதவிகள் செய்தார். பின்னர் ஒரு முறை RSS இயக்க பிரச்சாரத்திற்காக நடந்த ஏக் பூல் தோ மாலி நாடகத்தில் மோடியும் நடிக்கவே அந்த நாடகத்தை பார்த்து மோடியிடம் அவரது நடிப்பை பாராட்டியுள்ளார். அத்துடன் அவர்களது சந்திப்பு நிறைவுக்கு வந்தது. அதன் பின் modi தனது வீட்டிற்கு வருவதை முற்றிலுமாக நிறுத்திவிடவே தனது தந்தையின் வீட்டிற்கே சென்றுவிட்ட ஜசோதாபென் ஆசிரியர் பணியில் சேர்ந்து தனியாகவே வாழத் தொடங்கினார். பின்னர் பல வருடங்களுக்கு பிறகாக 1987ஆம் ஆண்டு தனது சகோதரர் சோமாபாயுடன் ஜசோதாபென்னை அவரது வீட்டிற்கு சென்று சந்தித்த modi இத்தனை நாட்கள் அவரை வந்து பார்க்காததற்கும் அவருடன் சேர்ந்து வாழ முடியாத தனது நிலைக்கும் அவரிடம் மன்னிப்பு கேட்டவர் தன்னை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியுள்ளார். ஆனால் விவாகரத்து செய்ய மறுத்துவிட்ட ஜசோதாபென் என்றைக்கும் நீங்கள்தான் எனது கணவர் என கண்ணீர் மல்க கூறியதுடன் உங்களுக்கு விருப்பமான பாதையில் நீங்கள் தாராளமாக பயணியுங்கள், நான் என்றைக்கும் அதற்கு குறுக்கே வரமாட்டேன் என உறுதியளித்துள்ளார். 2014ஆம் ஆண்டு modi பிரதமராக பதவியேற்கவே அதற்கு அடுத்த ஆண்டான 2015இல் தனது ஆசிரியர் பணியிலிருந்து ரிட்டையர்டான ஜசோதாபென் தற்போதும் மாதம் 14,000 ரூபாய் பென்ஷன் வாங்கும் ஓய்வு பெற்ற ஆசிரியராகவே தனது வாழ்வை எளிமையாக தனது அண்ணன் அசோக் modi வீட்டில் வாழ்ந்து வருகிறார். பெற்றோர் கட்டாயத்தின் காரணமாகவே modi திருமணம் செய்து கொண்டார் என்றும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் அதில் துளியும் விருப்பம் இருந்ததில்லை என்றும் மோடியின் அண்ணன் சோமாபாய் modi பேட்டி ஒன்றில் கூறியது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.